Welcome to V S Fam channel. V S Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து சப்பாத்திக்கு சன்னா மசாலா செய்கிறதுக்காக சன் சன்னா கிரேவி செய்ய போகிறேங்க. அதுக்காக இப்போ எடுத்துருக்குறேன். இப்போ நம்ம கடாயை வச்சாச்சு. கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றியாச்சு. அது போட வேண்டிய பொருள் பூரா பக்கத்தில் இருக்குது. நான் ஒன்று ஒன்றா போடுறேன் பாருங்கள். முதல்ல பெரிய ஜீரகம், இப்போ பட்டை பட்டை ஏலக்காய் ரெண்டு, பெரிய ஜீரகம், இப்போ பச்சை மிளகா, இது வெங்காயம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, இப்போ இஞ்சி பூண்டு விழுதா இல்லை அப்படியே தட்டி வச்சுருக்கிறேன். மல்லி, இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொருள்லாம் நம்ம போட்டுடலாம்.
கரம் மசாலா. ம் ஒன்றும் பண்ண. ஆ இப்போ காஷ்மீர் சில்லி. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம், கம்மியாகவே இருக்கட்டும். இப்போ பெருங்காயம், இப்போ ஜீரகத்தூள், இப்போ கரம் மசாலா. பச்சை வாசனை போட்டோங்க. இந்த இது கிரேவி மாதிரி ஆகிட்டு பாருங்க. இப்போ கொஞ்சமாக தயிர் கொஞ்சம் நம்ம போட்டுக்கலாம். தயிர் இது பண்ணிவிட்டு இப்போ சன்னாவை போட்டுக்கலாம் நம்ம. இப்போது தேங்காய் இல்லாத நம்ம தேங்காய் இருந்தால் தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் இல்லைன்னா இப்போ முந்திரியும் வறுகடலையும் போட்டு நம்ம அரைச்சி ஊ ஊற்றிக்கலாம். இப்போ சன்னாவை போட்டுக்கலாங்க. நம்ம இப்போ அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கிட்டோம் சன்னா. அப்புறமா நம்ம இதை அரைச்சி ஊற்றிக்கலாம். வ வறுகடலையும் முந்திரியும் அரிசி அரைச்சி ஊற்றிக்கலாம். நம்ம முந்திரியும் வேறு இது வறுகடலையும் நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம். இப்போ நம்ம அதை ஊற்றிக்கலாம். தேங்காய்க்கு பதிலாக முந்திரி போட்டிருக்கிறோம். இப்போ அது கொதிக்கட்டும், ஒரு கொதி வரட்டும். இப்போ அது ஒரு கொதி வரட்டுங்க, இறக்கிக்கலாம்.
அருமையான சன்னா கிரேவி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். பசங்க வேணான்னு சொல்ல மாட்டாங்க. பத்து பத்து சப்பாத்தி சாப்பிடுவாங்க பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போது நம்ம இந்த சப்பாத்தியும் கிரேவியும் நம்ம வச்சுருக்குறோம். இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. சப்பாத்திக்கு அருமையாக இருக்கும். பூரிக்கு விட சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த சன்னா நல்லா அழகாக சாப்பிட்லாம். பசங்க நல்லா அருமையாக சாப்பிடும். பசங்க வேணான்னே சொல்ல மாட்டாங்க. அவங்க நிறையா சாப்பிடுவாங்க. எவ்வளோ அவ்வளோ நாள் சாப்பிடாத இருந்தவங்க இன்றைக்கி நிறையா சாப்பிடுவாங்க. அது மாதிரி நீங்களும் இப்போ பசங்க லீவில் இருக்கிறதுக்காக இது மாதிரி செய்து கொடுங்க. பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.